பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். டே 125. பக்கவாதத்தில் சுண்டு விரல் வேலை செய்ய தேவையான பயிற்சிகள். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த கை விரலுக்கான பயிற்சிகளை இப்போ ஒருத்தவங்க கேட்டிருக்கீங்க, சுண்டு விரல் வேலை செய்யறதுக்கு ஏதாவது பயிற்சி சொல்லுங்க. சுண்டு விரலுக்குன்னு பார்த்தீங்கன்னா எல்லா விரலும் சேர்ந்து செயல்படும். சுண்டு விரலுக்குன்னு பர்டிகுலராக செய்யணும், வீட்டில் இருக்க ஆப்ஜெக்டை வச்சு ட்ரை பண்ணோம் அப்படின்னா இப்போ எங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தெராப்புட்டின்னு சொல்லுவோம். இதை வச்சுட்டு நான் சொல்லிக் கொடுக்குறேன். வீட்டில் இருக்க பொருளை பண்ணணும்னா ஒரு சப்பாத்தி மாவு இல்லாட்டி மாவு பொருள் ஏதாவது இருக்குது, இல்லை களிமண் இருக்குது அப்படின்னா அதை எடுத்து வச்சுக்கலாம். வச்சுட்டு இங்கே பார்த்துக்கிட்டிங்கன்னா கையில் இப்படி பிடிச்சிட்டு இந்த மாதிரி மெல்ல இந்த மாதிரி அழுத்த சொல்லணும். அழுத்திட்டு இந்த மாதிரி நல்லா எவ்வளோ முடியுமோ இந்த அளவுக்கு அழுத்தி ரொட்டேட் பண்ணி இந்த மாதிரி அழுத்த சொல்லணும். ஒருவேளை இது பண்ணுறதுக்கு அவங்களுக்கு சிரமமாக இருந்துச்சு அப்படின்னா பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இந்த மாதிரி பேண்டெல்லாம் கிடைக்கும். அதில் பார்த்தீங்கன்னா உள்ளார விட்டுட்டு எந்த விரலுக்கு அழுத்தம் கொடுக்கணுமோ அழுத்திட்டு இந்த மாதிரி மெல்ல பண்ண சொல்லலாம். இப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா 4 விரலுக்கு செய்யும்போது ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். 4 விரலுக்கு இந்த 4 கேப்லேயே உள்ளார விட்டுட்டு பார்த்தீங்கன்னா இப்படி எவ்வளோ அழுத்த சொல்கிறோமோ அழுத்திட்டு இப்படி லூஸாக விடலாம். இந்த மாதிரி செய்யலாம். பர்டிகுலராக சுண்டு விரலுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலை வந்து கம்மி தான். சுண்டு விரல் வந்து எப்போதுமே பார்த்தீங்கன்னா சேர்ந்து செயல்படும். ஒரு டம்ளர் எடுக்கணும், ஒரு ஆப்ஜெக்ட் ஏதாவது எடுக்கிறோம் அப்படின்னா இது வந்து சேர்ந்து தான் செயல்படும். பர்டிகுலராக செய்யணும் அப்படின்னா அந்த விரலுக்கு மட்டும் வச்சுட்டு இந்த மாதிரி மெல்ல அழுத்திட்டு லூஸாக விடுற மாதிரி ட்ரை பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்போதுமே சேர்ந்து செய்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அந்த மாதிரி செய்யலாம். ஒரு வேளை தனியாக செய்யணும் விருப்பப்பட்டுச்சோ அப்படின்னா இந்த மாதிரி வந்து நம்ம கையில் வச்சுட்டு கோடு போடுறது, இந்த கையை வச்சுட்டு நேராக இழுக்கிறது, இந்த மாதிரிலாம் செஞ்சோம்னாவே இம்ப்ரூவ் ஆக ஆரம்பிச்சிடும். Thank you.